புனத்தை தூக்குறதுக்குள்ள நான் ஆட்டியா முட்டி போயாவணும் அங்கேயும் புனத்தை பக்கத்தே போறியா உன் நிலைமைய பத்தியா ஆமா இன்னைக்கு ஏதாவது புது பணம் வந்திருக்கா நேத்து ரயில் ஆக்சிடென்ட்ல முப்பது பணம் வந்திருக்கு பிரைவேட் ஆக்சிடென்ட்ல ஒரு பணம் வந்திருக்கு இது ஆம்பளை எத்தனை பொம்பளை அதெல்லாம் எனக்கு தெரியாதுப்பா பாதிய போஸ்ட்மார்ட்டத்துக்கு அனுப்பிச்சாச்சு மீதி பணத்தை துணியோட உள்ள போட்டுருக்காங்க துணியோட இருக்கா சரி நான் பாத்துக்கறேன் நீ போயிட்டு வா இந்த இத பிடி பிடி சாவி வெச்சுக்கோ பத்திரம் பத்திரம் ஆமா இது ரிசர்வ் பேங்க் கஜானா இத திருடிட்டு போயிரறாங்க போடா அப்ப நம்ம போயிட்டு நீங்க நேத்து போயிட்டானே? ஆ அடアマதானையே அர்ணகுடி கூட போடல இதெல்லாம் சீ இருப்பேடிடர்க்கா? ஹ? ஹ? வச்சிருக்கானே. ஆக்சிடென்ட். இது எப்படி இங்க அங்க கொசுக்கடி தாங்க முடியல சார். அதான் நான் இங்க வந்து படுத்துட்டேன். யார் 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 பேசுறதே? ஹ?

தெரிஞ்சோ தெரியாமலோ நடந்து போச்சு என்னை வெளியே விட்டீங்கன்னா உங்களுக்கு ஐயாயிரம் ரூபாய் பணம் வாங்கி தரேன் நெஞ்சமா என்னை பார்த்தா அவ்வளவு கேவலமான ஆள் தெரியுதா இல்லைங்க சார் உங்களை பார்த்தா கேவலமான ஆள் மாதிரி தெரியலிங்க சார் பெரிய பிச்சைக்கார மாதிரி தெரியலிங்க சார் ஆமாங்க சார் நீங்க அந்த பணத்து கட்ட ரெண்டு ரூபாய் எடுத்து பாக்கெட்ல விட்டீங்களே அப்பவே உங்க ரேஞ்ச் என்னன்னு தெரிஞ்சு போச்சு சார் அது டிப்ஸ் நான் கொடுக்குறதே டிப்ஸா வெச்சுங்க டொனேஷனா வெச்சுங்க அன்பளிப்பா வெச்சுங்க எப்படியாவது ஒரு பேர்ல வெச்சிட்டு என்னை வெளிய ஓடுங்க சார் நான் அத்தை தாங்க முடியல சார் நோ நோ

டாக்டர் ஒரு மாசத்துல சேர்த்து போயிருன்னு சொல்லிட்டாரு குணமானதுக்கு அப்புறம் எப்படி இருப்போம் ட்ரைனிங் எடுத்துட்டு இருக்கான் ஏன்டா ட்ரைனிங் எடுக்கிறது மிலிட்டரியா ஸ்கூல் முதல்ல அவன எழுப்பி கூட்டிட்டு போடா யாராவது போஸ்ட்மார்டம் பண்ண போறாங்க டேய் பேச்சு முத்து நீ சாகல இந்திரி இந்திரி போ அசல் புணமே தான்டா பாய் பாய் இவனை கயிறு எடுத்து பெட்ல கட்டி போடு போ சரிங்க வணக்கம் டாக்டர் கைலாசம் தாண்டவராயன் சம்சாரம் பாடியை வாங்குறதுக்காக வந்திருக்காங்க போஸ்ட் போஸ்ட்மார்டம் பண்ணியாச்சா

நானும் போன சார் அதுல ஒன்னு தூக்கி கொடுத்து விட்ருங்க எதையாவது ஒண்ணு பண்ணித் தொல்லையிலனா நான் மாட்டிக்கிடுவேன் ஏய்யா எங்க அக்கா பொண்ணு புருஷன் போன துக்கத்தில் இருக்கு நீங்க ரெண்டு பேரும் சீக்கிரத்தா பேசுகிறீங்க எதாவது இருந்தாலும் ஓப்பனா பேசுங்கய்யா எங்க சவூதி அரேபியாவில் எல்லாமே ஓப்பன் தான் சார் உங்களுக்கு தேண்டவராயன் பாடி தானே வேணாம் ஆமா உங்களுக்கு கிடைக்கும் பட் பாய் எஸ் சார் சார் அது எத்தனை நம்பர் போனா நாலு ஆ தூக்கி கொடுத்து ஆஸ்பத்திரில மிரட்டுனா தான் வேலை நடக்குது

நான் இப்பவே இங்க இருந்து எஸ்கேப் ஆகி போய் நடந்து உண்மை எல்லாம் பொண்டாடி கிட்ட சொல்ல போறேன்டா இங்க பாருங்க என்ன மாதிரி நீங்க போனீங்க குடும்பத்தோட கூண்டில் ஏத்திடுவேன் பி கேர்ஃபுல் பி கேர்ஃபுல்லா கண்ட நான் எல்லாம் என்ன பிளாக் பண்ணுது நான் பெத்த புள்ளையே என்ன மண்டையில் அடிக்கலன்னா எனக்கு இந்த நிலைமை ஏற்பட்டுருக்குமா ஹலோ டைம் என்ன சார் கடிகார் இல்ல சார் நீங்க படுங்க சார் சும்மா என்னென்னமோ பேசிட்டு ஐயோ இப்ப பேசுறது பொணமல்ல